இப்போ இதை எடுத்துடலாங்க. நம்ம எண்ணெயெல்லாம் குடிக்காதுங்க. இது நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். அப்படியே அரைச்சி நம்ம ஜீராவில் போட்டுற வேண்டியதான். ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுங்க. அது ஊற ஒட்டி நான் எடுத்து காமிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, டீ கடை பால் பண்ணு ரெடி. ஊற ஒட்டி நான் எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு தட்டில் வச்சு. இப்போ பாருங்கள், டீ கடை பால் பண்ணு ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியாக செம்ம டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். ஊறிடுச்சுங்க, அரை மணி நேரம் கூட எடுத்துக்கல, ஊறிடுச்சு. பாருங்கள், நான் வந்து ஸ்பூனை வச்சு இது பண்ணி காமிக்கிறேன். அருமையாக ஊறிடுச்சு பாருங்கள். சாப்பிட்டா ஊறிடுச்சுங்க. முதல்ல போட்டதெல்லாம் இங்கே பாருங்கள், சாப்பிட்டா ஊறிடுச்சு. இதெல்லாம் நல்லா.